அளித்தது. நான் அந்த பிரபஞ்சத்துக்கு என்ன செஞ்சேன்? என்னுடைய கடந்து வந்த காலத்தை நான் பார்க்கும்போது அன்றாட குளிப்பேன். குளிச்சு முடிச்சோன்னா அந்த அந்த இறைவன்கிட்ட போய் முதல்ல என் குலசாமியை கும்பிடுவேன். ரெண்டாவது அந்த சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் நான் ரொம்ப வேண்டி கும்பிடுவேன். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு இந்த அறுபத்தஞ்சு வயசுலையும் ஆரோக்கியத்தையும் மன தைரியத்தையும் கொடுத்து இந்த பிரபஞ்சம் என்ன அவங்களோட அதோட என்னை லைஃப் பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கு. வாழ்க்கையில் ஒரு சின்ன தடுமாற்றம் ஏற்படும் போது நான் ரெண்டு மூணு குருநாதர்கிட்ட போனேன். அந்த ரெண்டு மூணு குருநாதர்கிட்ட போனதை விட ரவிச்சந்திர சாமிகிட்ட போயின உடனே தான் கீதையை படித்தேன். நாலஞ்சு முறை கீதையை படித்தேன். அதில் பிடிக்க புரியாத சில விஷயங்களை எனக்கு புரிய வச்சார். இந்த பிரபஞ்சத்தில் அட்டன் பண்ணேன். அதுக்கு பிறகு இனிமே வந்து நீ ஆறாயிரம் ரூபா மாதத்துக்கு இருபத்தெட்டு நாளைக்கு ஆறாயிரம்னு ஒருத்தர் இருக்கார். ஆடலரசன்னு ஒரு திருவண்ணாமலையில் ஒரு ஆசான் இருக்கார்,
யோகி யோகி ஆடலரசன் திருக்கோவில்.
யோகி ஆடலரசன் திருக்கோவிலூர். அவர்கிட்ட போய் தீட்சை வாங்கிட்டு வந்தேன். அவர் மூங்கில்ல பேசி எனக்கு பேசி உங்க குலசாமி மூங்கில்ல பேசுண்டார்.
மூங்கில் ரிப்பன் இதெல்லாம் பேசுவார்.
எங்க பேசினார்? நான் போய் தான் வாங்கிட்டு வைப்பேன்.
அதான் மூங்கில் என்ன?
நான் போயிட்டு வந்துட்டு தானே நான் சொல்றேன். ஆஹா, இது நம்மளை வந்து நல்லா நம்ம ஒரு இன்ஸ்பெக்டராக இருந்து நம்ம இந்த அளவுக்கு நம்ம மோசமா போயிட்டோமே அப்படின்னா நம்மளுடைய ஆசானை பிடிச்சேன்.
நான் நித்யானந்தா தீட்சை வாங்கினேன்.
ஆமா, நித்யானந்தர் சில வித்தைகள் இருக்கு, ஆடலரசன்ட்டு வித்தை இருக்கு.
இருக்கு இருக்கு. வித்தை இருக்கு, வித்தை இருக்கு.
எவனுமே நமக்கு சொல்லித் தர்றது கிடையாது,
பெரிய
கமர்ஷியலை மாற்றக்கூடாதுங்க.
எல்லாம் கமர்ஷியலா மாத்துறானுங்க.
அவர் பெரிய பெரிய சக்தியானார்.
அது எதுக்கு நமக்கு தேவையில்லை.
சும்மா சாதாரணமாக சொல்ல முடியாது.
அப்ப நான் வந்து இந்த ஆறு மாசத்துல நான் இழந்தது வந்து ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இழந்துட்டேன்.
பெரிய.
அவருக்கு போய் டொனேஷன் கொடுத்தேன். அவருக்கு தீட்சை வாங்கும் போது இன்னென்ன பொருள் வாங்கிட்டு வாண்டாரு, இப்போ வாங்கிட்டு போனேன்.
ம்.
மூங்கில் கம்பு வாங்கிட்டு வந்தாரு, வாங்கிட்டு ரிப்பனை வாங்கிட்டு வாண்டாரு, எல்லாம் வாங்கிட்டு போனேன். அப்புறம் ஜோதிடம்டாரு, சாமக்கோல்ண்டாரு, அதுண்டாரு, இதுனாரு. இன்னைக்கு வரைக்கும் இப்ப கண்ணாடியெல்லாம் உங்க குலசாமியை காமிக்கிறோம்னு இருக்காரு. இப்ப என்னை விடல அவரு, எனக்கு போட்டுக்கிட்டு தான் இருக்காரு. நான் வந்து அவர்கிட்ட இருக்கட்டும் குருநாதா.
ஆனால் பணத்திலேயே குறியா இருக்காரு.
அது மாதிரி நான் வந்து இப்ப குழந்தையா இருந்து இப்ப நான் முழு மனுஷன் ஆயிட்டேன். அதனால நம்ம சாமி கூட நீங்க படர்வுன்ட்டே இருங்க. காசுக்கு ஆசைப்பட மாட்டாரு. ஆனாலும் நம்ம குருநாத முறையில ஏதாவது நம்ம காணிக்கை செலுத்தணும். அப்பதான் அவர் வளர்ப்பாரு. அவர் பண்ற அந்த இறைவனுக்கு வந்து அவர் செய்யற பூஜைகள்லாம் வந்து நமக்கு சேர்த்து தான் அவர் பண்றாரு. அவர் மாதிரி அவருக்கு வந்து இப்ப நல்ல பேங்க் ஸ்டாஃப் எல்லாம் அந்த ஆடலரசன், இந்த ஒரு இன்னொரு குமார்னு ஒருத்தர் இங்க தென்காசிக்காரு, இவங்களுக்கெல்லாம் நிறைய வசதியான பார்ட்டிகள் மாட்டிக்கிட்டாங்க. அதனால இன்னைக்கு ஒரு பெரிய கோயிலே கட்டிட்டாரு ஆடலரசன் திருக்கோயிலூர்.
தெரியும் தெரியும் தெரியும்.
ஆ, நீங்க வந்திருக்கீங்களா இங்க?
இல்லை, நான் வந்து எனக்கு தெரியும்.
நான் போய் தீட்சையே வாங்கிட்டு வந்தேன். நான் ஓ தீட்சை வாங்கினேன்.
ஆ.
நான் ஒரு
இல்லை, வர சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தாரு. மூங்கில்ல பேசுகிறப்ப கூப்பிட்டுட்டு இருந்தாரு.
ஆமா, அப்போ இல்லையா நீங்க? அப்ப நாங்க போனோம்.
அப்போ நான் வரல.
நாங்க முதல்ல இருந்து ஒரு நாலு பேர் போனோம்.
அஞ்சு பேர் போனீங்க காரில், அஞ்சு பேர் போனீங்க.
ஆ, அப்போ அந்த பாட்டில் நானும் ஒரு ஆள்.
சரி.
ஆனால் அவர் சொல்றத பார்த்தீங்கன்னா அடா கிளுகிழுப்புக்காரன், அப்பா அந்த பொருளை எனக்கு வாங்கி கொடு அப்படின்னு கேட்கற மாதிரி தான் சொல்லுவாரு. ஐயோ, நாளைக்கே போய் நம்ம பேசி குலசாமிகிட்ட பேசுறோமே, அந்த பாக்கி நமக்கு கிடைச்சிருக்கே. என் வாழ்க்கையில குலசாமியை நான் பார்த்ததே கிடையாது.
ம் ம் ம்.
ஏன்னா குலசாமி பேசுவாரா சாமி? ஆமா, உங்க குலசாமி பேச வைக்கிறீன்றாரு.
இல்லை, நான் நம்பித்தான் ஆகணும். நான் ஒரு சப் இன்ஸ்பெக்டரா நம்பினா பார்த்தீங்களா, போலீஸ் துறையில் முப்பத்தாறு வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு நான் நம்பினேன் பார்த்தீங்களா. நம்பிக்கை என்பது முக்கியம். ரைட், போவோம் பார்ப்போம். ஆனால் அதெல்லாம் வந்து நமக்கு அல்வா கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் நான். அதனால் நம்ம ரவிச்சந்திர சாமி வந்து சொல்கிறது உண்மை. அவர் சொல்கிறது நம்ம நம்ம ஹிந்து பேப்பர் படிக்கிறது மாதிரி இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஈஸியாக இருக்கும், புரியும் நமக்கு. அவர் ஹை, ஏன்னா அவர் நிறைவு அடைஞ்சிட்டாரு. அந்த இதை சொல்றாரு. ஒன்னே ஞானம், ஞானத்துக்குள்ள எவ்வளவு விஷயம் இருக்குன்றது நமக்கு போக போக தான் புரியும். நான் உடனே எனக்கு என்ன எல்லாம் புரிஞ்சிருச்சு சாமி அப்படின்னு சும்மா வேணா நான் சொல்லலாம். நான் மூணு வருஷமா டிராவல் பண்ணதுனால தான் அவர்கிட்ட விஷயம் இருக்கு, இறையருள் அவர்கிட்ட இருக்கு. இறைவா இறைவன் வந்து அவர் வந்து நம்மகிட்ட எல்லாம் பப்ளிஷ் பண்ண வைக்கிறாரு. அதுல இந்த கருப்பையான்ற ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து அவர்கிட்ட போய் நான் சரண்டர் ஆகணும் அப்படின்னு விதி இருக்கு. நீங்கெல்லாம் வந்துட்டீங்க, நம்மெல்லாம் ஒரு சாலை மாணாக்கர்கள். உங்களுக்கு தெரியாததை என்கிட்ட கேட்கலாம், குருநாதர் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கூட கேட்கலாம் ஆன்லைன் மீட்டிங்கில். நம்மகிட்ட காசுன்றதை அவர் பிடுங்கவே மாட்டார். நம்ம பார்த்து கொடுக்குறத அவர் ஏற்றுக்குருவார். அவர் அப்படி ஒரு மனப்பக்குவம் பட்டவர், அப்படி ஒரு பென்ஷன் வாங்குறவர் தான் அவர். அதனால நான் பார்த்த குரு நம்ம குருமா குருமார்கள்ல எல்லாருமே இந்த கருத்தை தான் சொல்றாரு. நம்ம ரவீந்திர சாமி ஐயா அந்த கருத்தை தான் சொல்றாரு. அது இவர் வந்து ஹை லெவல்ல சொல்றாரு.
ம்.
அதனால நமக்கு வந்து என்னடா சாமி இவ்வளோக்குள்ள மனம் இல்லை, அது வந்து நம்ம கொஞ்ச நாளைக்கு புரியாது. கொஞ்ச நாள் கழிச்சு அவர் சொன்னதான் சரிதான் அப்படின்றது நமக்கு நிறைய வரும்.
ஆமாம்.
என்னுடைய தாழ்வான வேண்டுகோள், எங்கள் வீட்டில் இருந்து சாப்பிட்டு அந்த பக்கத்தில் கூத்தட்டில் போட்டு நீங்கள் மன நிறைவோட சாமிகிட்ட என்ன சந்தேகம் வேணாலும் கேளுங்க. இருந்து கொஞ்சம் பேர் ஞானத்தை வாங்கினாங்க. ராமகிருஷ்ண பரமகிருஷ்ணன் வந்து கொஞ்சம் பேர் ஞானத்தை வாங்கினாங்க. ஞானத்தை கொடுக்கறதுக்குன்னு இந்த பிரபஞ்சத்துக்கு இந்த இறைவன் ரவிச்சந்திரன் சாமி மாதிரி நிறைய குருநாதர்கள் நமக்கு அனுப்பிச்சுக்கிட்டு அனுப்பிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கு நம்ம எந்த குருநாதர் நம்மளை நமக்கு அதுவும் தேடி வந்து நமக்கு ஞானத்தை கொடுக்குறாருன்னா அந்த ரவிச்சந்திர சாமி ஐயாவுக்கு மீண்டும் ஒரு நன்றியை சொல்றேன் நான். அதனால என்னை இந்த லெவலுக்கு கொண்டு வந்த இந்த பிரபஞ்சத்துக்கும் நம்ம குருநாதருக்கும் நான் மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லி என்னுடைய இதை உரையை இதோட முடிக்கிறதான்னு நினைக்கிறேன். இந்த மைக் கையில் வச்சுங்க,
ஆ, வாய்க்கிட்டே வச்சுக்கோங்க. ஆ
அப்படி வச்சுட்டாலே போதும்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ
பெரியவங்களுக்கு சார் பேர் என்ன?
ரவிச்சந்திரன்.
ரவிச்சந்திர சாமி
ரவிச்சந்திரன் சார் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் மூணு மாதம் இருக்குமா சார்? மூணு மாதத்துக்கு முன்னாடி இந்த ஆத்ம நீடம் வழியாக சார் கருப்பசாமி சார்
ம்.
வீட்டில் நடந்தது.
வீட்டில் நடந்த உரையாடலை நான் நல்லபடியாக கேட்டேன். சில சில அறிவுரை அறிவுரைகளையும் தாண்டி சில உண்மைகள் வந்து விளங்குறதுக்கு அவர் ரொம்ப உதவி பண்ணார். நம்ம ஆத்மா நம்ம ஆத்மாக்குள்ளர என்ன இருக்குது, நம்ம உடல் நிலை உடலில் என்ன இருக்குன்றத அவர் முதல் படியாக அவர் வந்து நமக்கு சொல்லிட்டு போனார். அது ரொம்ப உபயோகமாக இருந்தது வாழ்க்கையில். இன்னொன்று, கருப்பசாமி சார் வந்து எனக்கு மிகப்பெரிய பிரபஞ்சத்தில் நபர் ஒவ்வொரு நபர் மூலியமாக தான் ஒருத்தர் வந்து நமக்கு வந்து கடவுள் வந்து நமக்கு உதவி செய்வார் அப்படிங்கிறதுல நான் தத்ரூபமாக நான் வந்து இந்த பிரபஞ்சத்தில் நான் பார்த்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். இனியும் அந்த கடவுள் வழியில் அவங்க ரெண்டு பேர் வழி நடத்தலையும் நான் வாழ்கிறேன்.
அவ்வளோதான், இதுக்கு மேலே என்ன பேச போற? இதான் சூப்பராக பேசிட்டேன்.
உங்களை மிஞ்சிட்டாங்க.
ஆ எவ்வளோ தெளிவாக நிறுத்தி அழகா இப்போ மேடை பேச்சுக்காரங்களுக்கு இப்போ ஆரம்பிச்சு மீனாட்சி அடுத்த மேடை பேச்ச.
ஆ கரு கந்தசாமி விருதுநகரை தாண்டி வெள்ளையாபுரத்திலிருந்து வரு வந்து நூறு கிலோமீட்டருக்கு மேலே தூ ட்ராவல் பண்ணி
வருகை தந்திருக்கோம்.
ஆமாம், நானே அன்னைக்கு அந்த ஒரு ஊருக்கு வர்றதுக்கு யோசிச்சேன்.
மதுரைக்கு வந்து நம்ம ஆத்ம ஞான சத்சங்கத்தில் மீண்டும் ஒரு முறை பங்கெடுக்க வேண்டும் என்ற ஆர்வத்தினால இவ்வளோ தூரம் வந்து முயற்சித்ததுக்காக அவருக்கு முதல்ல ஒரு கரகோஷத்தை கொடுத்து நன்றி தெரிவிக்கிறேன்.
நான் அங்கேருந்து வந்திருக்காருன்னா உண்மையிலேயே அவர் ஆத்மாவில் ஜாஸ்தி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் முதன் முதல்ல ஃபேஸ்புக்கை ஐயாவுடைய பதிவை பார்த்து பதிவு பிடிச்சிருந்ததுனால அது ஆர்வமாக ஐயாவுடைய பதிவுகளை படித்து தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் மதுரையில் இப்போ முதல் தடவையாக ஐயா கருப்பு ஐயா வீட்டில் அந்த
கருப்பையா சுவாமி.
கருப்பையா சார்.
ஆத்ம ஞான சத்சங்கம் நடக்கு, அந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் கலந்துக்கலாம்னு அந்த ஃபேஸ்புக்கில் பதிவை பார்த்து வந்து முதல்ல நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டேன். அன்னைக்கு வந்து இது மாதிரி நிகழ்ச்சி நம்ம ஊரில் நடக்கணும் அப்படின்னு நான் எண்ணேன். அதுக்கு வந்து ஐயா ரவிச்சந்திரன், நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து உங்கள் ஊருக்கே நான் வாரேன்னு டேட்டு கொடுத்து போன சென்ற வாரம் தான் நிகழ்ச்சி நடத்தினோம். அதில் ஒரு.
நூற்றி எண்பது இது சொல்லியிருக்கேன்றாரு. அதோட கான்செப்ட் எனக்கு முழுசாக தெரியாது.
ம்
சரி, நேராக போய் ஒரு ட்ரிப் கலந்துக்கிட்டா தான் அதை நம்ம புரிஞ்சுக்கிற முடியும் அப்படின்ற ஒரு தாக்கத்துக்காண்டி வந்தேங்க.
சார் குட் நேம், எங்கே இருக்கீங்க?
நான் வந்து ஜெயந்தபுரம் பகுதியில் இருக்கேன். என்னோடய பேர் வந்து ஆரோக்கியராஜ்.
ஆ என்ன என்ன பண்ணிக்கிறீங்க சார்?
ஆமாம், நான் வந்து பெயிண்டிங் அடிச்சுட்டு இருந்தேன்.
என்ன படிக்கிறீங்க?
இப்போ வந்து கொஞ்சம் ஒர்க் இல்லாமல் தான் இருக்கேன்.
சரி சரி.
அவர் வந்து டெலிவரி வேலை பார்த்துட்டு இருக்காரு.
சாமி சாமியினுடைய எதிர்நோ சாமி சாமியோட எதிர்பார்ப்புகள் என்ன?
எவர் ஒருவர் எப்பொழுதும் எந்த கவலையும் இல்லாமல் இருக்கிறார், எப்பொழுதும் எந்த கவலையும் இல்லாமல் இருக்கும், அவர் தான் எனக்கு பிரியமானவர்னு சொல்றாருங்க. சரிங்களா? அப்போ இறைவனுக்கு பிரியமானதை பண்ணாதானே இறைவனுக்கு பிடிக்கும். அப்போ அதுவும் மிகச்சிறந்த ஆன்மீகம் தான். அந்த ஆன்மீகம் தான் இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும். புரியுதுங்களா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், எண்பதாயிரம் சிவன் விஷ்ணு கோயில் இருக்கு இந்தியா முழுக்க. நீ அத்தனை கோயில்களையும் பாத யாத்திரையா போய் அங்க பிரதட்சிணம் பண்ணி உண்டியல்ல அவன் சொத்தையெல்லாம் கொட்டினாலும் கூட அதனால அதை ஏற்றுக்கிறார் அந்த வகையை சார்ந்து. ஆனா இதுல மட்டும்தான் இறைவனுடைய விருப்பம் நமக்கு தெரிஞ்சு போச்சு. என்ன விருப்பம்? கவலைப்படாமல். இந்த கவலை கவலைங்கிறது பியூட்டிஃபுல்லான வார்த்தைங்க. நிறைய பேர் கவலைனால நெகட்டிவ் வருவாங்க. உண்மையிலே இது கிடையாதுங்க ஐயா. எப்படின்னு கேட்டா, கவலை இல்லாமல் இருத்தல் என்பது மிகச்சிறந்த ஆன்மீகம், மிகச்சிறந்த ஆன்மீகம். நம்ம என்ன நினைக்கிறோம்? உண்ணாவிரதம் இருக்கிறது ஒரு பெரிய ஆன்மீகம்னு நினைக்கிறோம். தோப்பு கரணம் போடுறது ஆன்மீகம், நாற்பது கிலோமீட்டர் பாத யாத்திரை போகிறது ஆன்மீகம், இதெல்லாம் தான் ஆன்மீகம் நினைக்கிறோம். அங்கே பிறகு உடம்பெல்லாம் அங்கமெல்லாம் குத்திக்கிட்டு தன்னை வருத்திக்கிட்டு நேர்த்திக்கடன் செலுத்துறாங்கன்னு சொல்லுவாங்க, தீ மிதிக்கிறது, இதெல்லாம் தான் ஆன்மீகம் நினைக்கிறோம். இதெல்லாமே ஆன்மீகம் தான். அதை காட்டிலும் உயர்ந்த ஆன்மீகம் என்ன தெரியுமா?
கவலைப்படாமல் இருத்தல். நாலு செவத்துக்குள்ள நீ கவலைப்படாம இருந்தீங்கன்னா விரும்புவதை இறைவனுக்கு செய்யும்போது அன்போடு செய்யறோம், அதனால ஏத்துக்கிறார். இருப்பினும் அதை காட்டிலும் ஒரு சிறந்த ஆன்மீகம் ஒன்று இருக்கிறது அப்படின்னும் போது அன்மா அதைத்தான் ஃபாலோ பண்ணணும். ரைட்டுங்களா? அது என்னன்னு கேட்டா இறைவன் கூறுகிறார், எவர் ஒருவர் எப்பொழுதும் எந்த கவலையும் இல்லாமல் இருக்கிறார், எப்பொழுதும் எந்த கவலையும் இல்லாமல் இருக்கும், அவர் தான் எனக்கு பிரியமானவர்னு சொல்றாருங்க. சரிங்களா? அப்போ இறைவனுக்கு பிரியமானதை பண்ணாதானே இறைவனுக்கு பிடிக்கும். அப்போ அதுவும் மிகச்சிறந்த ஆன்மீகம் தான். அந்த ஆன்மீகம் தான் இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும். புரியுதுங்களா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், எண்பதாயிரம் சிவன் விஷ்ணு கோயில் இருக்கு இந்தியா முழுக்க. நீ அத்தனை கோயில்களையும் பாத யாத்திரையா போய் அங்க பிரதட்சிணம் பண்ணி உண்டியல்ல அவன் சொத்தையெல்லாம் கொட்டினாலும் கூட அனுபவங்களும் ஒவ்வொரு தோல்விகளும் உங்களுக்கு அனுபவங்களாக மனதில் பதிந்தால் மட்டுமே உங்களுக்கு எதிர்காலத்தில் கவலையற்ற ஒரு அனுபவம் உள்ள மனம் கிடைக்கும். அதனால அனுபவம் உள்ள மனம் கவலையற்ற நிலையாயிடும். இப்ப பாருங்க, கவலைக்கு காரணம் உன் மனமும் இல்லைன்னு ஆயிடுச்சு. ஆனா அங்க என்ன சொன்னேன், கவலைக்கு காரணம் வெளிப்புறத்தில் இல்லைன்னு சொன்னேன். அந்த வழிப்பறி காரணம்லாம் கவலைக்கு காரணம் இல்லைன்னு சொன்னா இல்லையா? அப்ப கவலைக்கு காரணம் வெளிப்புறத்தில் இல்லை, இங்க கவலைக்கு காரணம் உள்ளே உன் மனதுக்குள்ளேயும் இல்லைன்னு சொல்றேன். இப்போ இங்க பாருங்க, எந்த ஒன்று உள்ளேயும் இல்லை வெளியேயும் இல்லையோ அது இல்லாத ஒன்றாகும். ஒருவேளை இது இருக்கிற பொருளா இருந்தா ஒண்ணு உள்ள இருக்கணும், இல்ல வெளியே இருக்கணும். கரெக்டா இல்லையா? அப்போ எந்த ஒன்று உள்ளே, அப்ப கவலைக்கு காரணம் வெளியேயும் இல்லை உள்ளேயும் இல்லைன்னா கவலைக்கு காரணமே இல்லைன்னு அர்த்தம். காரணமே இல்லைன்னா காரியமும் இல்லைன்னு அர்த்தம். ரைட்டா? காரியமும் காரணமும் காரியமும் சேர்ந்தே நிகழும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பார்க்கும்போது கவலை என்பதே இல்லை. கவலை என்பதே இல்லைன்னு நான் நிரூபிச்சிட்டேன். மீண்டும் ஒரு முறை ஷார்ட்டா சொல்றேன். கவலை என்பது கருப்போ சிகப்போ நெட்டையோ குட்டையோ கிடையாது. காரணம் கவலைக்கு நிறமில்லை, உருவம் இல்லை. புரியுதுங்களா? இல்லை வேகமா சொல்றணும்?
இல்லை இல்லை கரெக்ட்.
புரியுது. கவலை என்பது திடப்பொருளும் அல்ல, திரவ பொருளும் அல்ல. காரணம் என்னன்னா கவலை என்பது பொருளே அல்ல. கவலை என்பது பொருளே இல்லைன்னு எப்படி சொன்னான்னா அது ஒரு உணர்வு. உணர்வு என்கிறபடியால் அது மனதில் தான் தோன்றும். எனவே அது வெளிப்புறத்தில் இல்லை. வெளிப்புறத்தில் இல்லைங்கிறது ஈக்குவேஷன் நம்பர் ஒன்னு வச்சுக்கோங்க. அப்போ உள்ளே தான் தேட ஆரம்பிக்கணும். உள்ளேயே தேட ஆரம்பிக்கும் போது மனம் பக்குவம் அடையுது. கவலைக்கு காரணம் உன் மனமும் இல்லைன்னு ஆயிடுது. அப்போ கவலைக்கு காரணம் வெளியேயும் இல்லை உள்ளேயும் இல்லைன்னா கவலைக்கு காரணமே இல்லை, எனவே கவலை என்பதும் இல்லைன்னு ஆயிடுது. சரிங்களா? இப்போ கவலை என்பது இல்லவே இல்லைன்னு மேத்தமெட்டிக்கலாவே நான் உங்களுக்கு நிரூபிச்சிட்டேன். அதே அப்படின்னு நான் தத்தி தத்தி நடந்து போறாரு. ஏன் தத்தி தத்தி நடக்கணும்? ஒரு வயசு குழந்தைன்னா அப்படிதான் நடக்கும். கரெக்டா? ஐயா ஜோக் அடிச்சா கொஞ்சம் சிரிங்க. சரி, ஓகே. ஒரு வயசு குழந்தையா ரோட்டுக்கு வந்துடுறாரு. வந்துட்டு என்ன பண்றாரு, மண் அள்ளி தலையில கொட்டிக்கிறாரு. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, பாரியா அந்த குழந்தை எவ்வளவு கியூட்டா மண்ணள்ளி தன்னுடைய பிஞ்சு கைகளால் மண்ணள்ளி கியூட்டா போட்டுட்டு கை தட்டி சிரிக்குது பாரு என்ன ரசிப்பாங்க.
அதே செயலை இப்ப அவர் செஞ்சாருன்னு சொல்லுவாங்க, பைத்தியம், மரம் கண்டு போச்சு, முட்டாளு அப்படின்னு இன்னும் என்னென்னவோ சொல்லுவாங்க. செயல் என்ன ஒண்ணுதானே, மண்ணை அள்ளி தலையில் கொட்டு. அப்ப செஞ்சா மட்டும் அது குற்றம் இல்லை, பாராட்டுறாங்க. இப்ப செஞ்சா மட்டும் எப்படி பைத்தியக்காரத்தனம்ன்றாங்க, முட்டாள்தனங்கிறாங்க அப்படின்னு யோசனை பண்ணி பார்க்கணும். என்னன்னு கேட்டா, மண்ணை அள்ளி தலையில் கொட்டிக் கொள்வதால் தனக்கு தீங்கு என்பது அந்த குழந்தைக்கு தெரியாது. எனவே அது தவறு என்று தெரியாத போது அந்த தவறை அந்த குழந்தை செய்யும் போது அது தவறில்லை. இப்ப புரியுதுங்களா? ஆனா இப்ப இருக்கிற முருகனுக்கு என்ன தெரியும்? மண்ணை அள்ளி தலையில் கூட தனக்கு தான் முடிகிடிலாம் ஆகிடும், ஸ்கின் ஸ்கின் டிசீஸ்லாம் வரும், நமக்கு அது தேவையில்லாத ஒண்ணு, அது இல்லாமல் பிரச்சனை தான் வருதுன்னு தெரியும், துன்பம் தான் கிடைக்குதுன்னு தெரியும். அது தெரிந்த பின்பும் அதை செய்தால் அது முட்டாள்தனம் தான். ஒரு தவறு, ஒரு விஷயம், ஒரு செயல் தவறு என்று தெரிந்த பின்பும் செய்தால் அது முட்டாள்தனம். ஒத்துக்கிறீங்களா? ஐயா நீ தெரியாம என்ன வேணா செய்ப்பா, ரைட்டா? ரெண்டு மூணு வாட்டி போயிட்ட, ரெண்டு மூணு வாட்டி அது நீ போற வழியெல்லாம் முள்ளு குத்திடுச்சு, காலில் குத்திடுச்சு, சரி. ஆனா இந்த வழியா போனா முள்ளு இருக்குன்னு தெரியாம நீ போயிட்டே இருக்கிற, மூணு நாளா போயிட்ட, மூணு நாளா முள்ளு குத்திச்சு. ஆனா அப்புறமா தான் சொல்லுவாங்க, அந்த வழியா போனா எப்பவுமே முள்ளு குத்தும், அந்த பக்கம் போகாதீங்க, இந்த பக்கம் ஒரு வழி இருக்கு, அதுல முள்ளே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இதை தெரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த வழியா போனா நீ முட்டாளா இல்லையா? ஆனா அந்த வழியா போனா முட்டாள் இல்லை. புரியுதுங்களா? அதே மாதிரி ஒரு செயலை தவறு என்று புரிந்த பின்பும் செய்வது முட்டாள்தனம். இதை புரிஞ்சுக்கங்க. நான் சொல்றேன், கவலைப்படுவதால் நம் மனம்தான் பாதிக்கப்படுகிறது. சொல்லுங்க,
கவலைப்படுவதால் பாதிக்கப்படுகிறது.
நம் மனம்தான் பாதிக்கப்படுகிறது. மீண்டும் சொல்லுங்க,
கவலைப்படுவதால் நம் மனம்தான் பாதிக்கப்படுகிறது.
இந்த மனம் இது நாள் வரை நமக்கு தெரியாது. எனவே இன்று வரை, இந்த வகுப்புக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க, அது தவறு இல்லை. ஏன்னா சிறு பிள்ளைகள் போல தவறுன்னு தெரியாம நீ செஞ்சிட்டீங்க, அது தவறு இல்லை. ஆனா இப்ப கத்துக்கிட்டீங்க என்னன்னு, கவலைப்படுவதால் என் மனம்தான் பாதிக்கப்படுதுன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க. அதனால நீங்க கவலைப்பட்டீங்கன்னா நீங்க முட்டாள் தான். இப்ப புரியுதுங்களா? இந்த மாதிரி சொல்றதுதான் உலக மக்கள் எல்லோருமே கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்னு ஒரு இடத்துல படிச்சேன். அப்பதான் அதை கோட் பண்ணி சொன்னேன், இவ்வுலகில் கவலை இல்லாதவர் எவரும் இலர் அப்படின்னு சொன்னேன். அப்படின்னு சொல்லி, அப்படின்னா என்ன அர்த்தம்? கவலைப்படுறதுதான் முட்டாள்தனமாச்சே. அப்படின்னா என்ன அர்த்தம்? எழுநூறு கோடி உலக மக்களும் முட்டாள்கள் தானே, கரெக்டுங்களா? ஏன்னா கவலைப்படுவது முட்டாள்தனம். அப்ப எழுநூறு கோடி மக்களும் கவலைப்படுகிறார்கள். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமா இல்லையா? அப்ப எழுநூறு கோடி மக்களே ஆனாலும் தப்புனா தப்புதான். அடுத்த பாயிண்ட், கவலைப்படுவதால் என் காலம்தான் விரயமாகிறது. விரயம்னா புரியுங்களா?
என் காலம்தான் வீணாகிறது.
வீணாகி.
அப்போ இது தெரியாத வரைக்கும் கவலை இல்லை, தெரிஞ்சிருச்சுன்னா முட்டாள்தனம். தெரிஞ்ச பிற்பாடும் கவலைப்பட்டால் முட்டாள்தனம். சரிங்களா? கவலைப்படுவதால் எந்த பலனும் இல்லை. இது தெரியாத வரைக்கும் கவலை கவலைப்பட்டுட்டு இருந்தோம், அது சிறு குழந்தை போல கவலைப்பட்டு இருந்தோம், தப்பு இல்லை. ஆனால் தெரிஞ்ச பிற்பாடும் கவலைப்பட்டால் அது முட்டாள்தனம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்படி கவலை என்ற ஒன்று இல்லவே இல்லைன்னு இன்னைக்கு நான் நிரூபிச்சிட்டேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. இது தெரிஞ்ச பிற்பாடு நீ கவலைப்பட்டா நீ முட்டாள் தான். கரெக்டுங்களா? ஏன்னா கவலை என்ற ஒன்று இல்லவே இல்லை. இதுக்கு ஒரு வடிவேல் ஜோக்கு நான் சொல்லுவேன், ஆனால் அது மாதிரி ஜோக்கு நடக்கலை, இமேஜின் பண்ணி சொல்லுவேன். அதாவது ஒரு இடத்துல கிணறே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல கிணறு இருக்கிறதா நினைத்து ஒரு கற்பனை, தவறான கற்பனை, அந்த கிணற்றுல தண்ணீர் இருப்பதாக நினைத்து அந்த தண்ணியில் கொடிய விலங்குகள், முதலை, பாம்பு போன்ற கொடிய விலங்குகள் இருப்பதாக நினைத்து அந்த கிணற்றில் நீ விழுந்துவிட்டு நீச்சலும் தெரியாமல் தத்தளிப்பதாக நினைத்து கொண்டு கற்பனை செய்தால், அப்படி கற்பனை செய்து நீ துன்பப்பட்டால் அதை விட முட்டாள்தனம் எதுவுமே இல்லை. ஏன்னா அங்கே கிணறே இல்லை. கிணறு இருந்தால் தான் தண்ணி இருக்கும், தண்ணி இருந்தால் தான் முதல்ல இருக்கும், முதல்ல இருந்தால் தான் ஆபத்து இருக்குது, ஆபத்து இருந்தால் தான் உயிர் போகும், இதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் எதுவுமே இல்லாத இது மாதிரி தான் யா கவலை என்பதே இல்லை இல்லை இல்லை. அதை நிரூபிச்சும் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பிரிதொரு மனிதனால் உனக்கு கவலையை தரவே முடியாது. பிரிதொரு மனிதனால், அதை வேற ஒரு மனுஷனால உனக்கு கவலையை தரவே முடியாது. இப்போதான் நான் நிரூபித்தேன். ஒருத்தன் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டான், நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அவன் தான் என் கவலை காரணம். இல்லை, குற்றத்திற்கு காரணத்தை, பிரச்சனைகளுக்கு காரணத்தை மானிடா நீ உன்னிடத்தில் திருப்பு, உன்னிடத்தில் தேடத் தொடங்கு. அப்படி தேடத் தொடங்குனா இப்படி ஒரு விரலை வச்சுக்கோ, ஞாபகம் வச்சுக்கோ. இவன் நான் காரணம்னு எவரையோ கை காட்டுது பத்தியா? இந்த ஆள் காட்டி விரல் ஒன்று தான் சொல்லுது, மூணு விரல் என்ன சொல்லுது?
நம்மளுடைய
உன்னை கை காட்டுது பாரு. இது என்னன்னு கேட்குறீங்களா? மேலே இருக்கிற ஒரு சாட்சி.
சாட்சி.
அப்படி எடுத்துக்கோங்க. மேலே இருக்கிற ஒரு, இந்த சத்தியத்துக்கு மேலே இருக்கிற ஒரு சாட்சி. ஒரு பங்கு நீ வேற ஒருத்தனை குறை சொல்றதுக்கு முன்னாடி மூணு மடங்கு உன் மனதை உள்நோக்கி திருப்பி உன் மனதில் உள்ள குற்றங்களை நீ கண்டுபிடிக்க தொடங்கு. எவன் ஒருவன் எல்லா பிரச்சனைகளுக்கும் தன்னிடத்திலேயே குற்றத்திற்கான அது காரணங்களை தேடுகிறானோ அவன்தான் ஞானி, அவன்தான் ஞானி.